அவனுக்கு மென்டல் கண்ட்ரோல் என்று ஒன்றை போதிக்க முடியுமா என்பதே எங்களுக்கு சந்தேகமா இருந்தது. அந்த சைக்காலஜியே எங்களுக்கு புரியாமல் இருந்தது. ஹிந்து வேதம், இந்து புராணம் என்பதையெல்லாம் படிக்க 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 மனிதனுக்கு தானே தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள முடியும் என்கின்ற எண்ணம் வந்தது. தானே தன்னை செல்ஃப் கண்ட்ரோலுக்கு ஒரு தைரியம் என்பது அவனுக்கு அப்போதுதான் வந்தது என்று அவர்கள் சொன்னார்கள். செல்ஃப் கண்ட்ரோல் என்பதை உருவாக்கி கொள்ள முடியும், மனிதன் தனக்குள்ளாகவே உருவாக்கி கொள்ள முடியும் என்று அவர்கள் அதிலே கண்டு கொண்டார்கள். காரணம், தாய் தந்தை பாசம் என்று குடும்பமாக வாழ்வதிலே துன்பம் இருக்கும். ஆனால் அந்த துன்பங்களிலே தான் நாம் புடம் போடப்படுகிறோம். ஆக பிற நாடுகளிலே கூட இல்லாத அளவுக்கு தன்னைத்தானே கண்ட்ரோல் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை இந்த மதம் நமக்கு அளித்தது. வாழ்க்கையிலே மிக முக்கியமானது கான்சன்ட்ரேஷன்.